இந்த பணம் பத்தும் செய்யுங்கிறது உண்மைதாங்க. ஏன்னா இந்த பணத்துக்காக தான் வந்து எல்லாருமே வந்து ஓடிட்டு இருக்கோம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல உணவு வேணும். ரெண்டாவது நமக்கு நல்ல தொழில் வேணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாத்தினுடைய எண்ணங்களும். அப்போ இந்த தொழில் வந்து சரியான முறையில் அமையலை, இல்லை நம்ம போகிற வேலை வந்து சரியாக அமையலை அப்படின்னாக்க நமக்கு வந்து வருமான தட்டுப்பாடு ஏற்படும். பணப்புழக்கங்கள் வந்து நம்மளால் வந்து சரியான முறையில் கொண்டு போக முடியாத சூழ்நிலை. இந்த தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் அல்லது நம்ம வந்து ஒரு வேலைக்கே போகிறோம் அப்படின்னாலுமே அந்த இடம் வந்து சரியாக அமையணும் அப்படின்னாக்க உங்கள் வீட்டினுடைய கட்டமைப்பு சரியாக அமையணும். இப்போ இந்த வீட்டினுடைய கட்டமைப்பு எப்படி அமைக்கணும்? நான் வந்து கரெக்டான முறையில் தான் வேலைக்கு போகிறேன், நான் சரியான முறையில் தான் நான் தொழிலை செஞ்சுட்டு இருக்கேன். அப்படி நம்ம தொழிலை செய்யும் போதும் வந்து நமக்கு வந்து வருமானத்தை வந்து நம்மளால் சரியான முறையில் வைக்க முடியல, அல்லது நம்ம ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொடுத்து ஏமாந்துடுறோம், அல்லது நம்மளை ஏமாத்திடுறாங்க. நம்ம போகிற இடம் வெளிநாடு, அதாவது வெளியூரோ வெளிநாட்டிலே இருந்து நம்மளை வந்து வர்றவங்க நம்மளை வந்து ஏமாற்றி அந்த பணம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், அல்லது நம்ம செய்கிறதுலேயே வந்து நம்ம அந்த என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அந்த பணம் எல்லாமே போனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தெரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுது. இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நமது வீட்டில் வடகிழக்கு சரியாக இருக்கணும். ஏன்னா வடகிழக்குங்கிறது நம்மளுடைய தலைப்பகுதி. அப்போ ஒவ்வொன்றுக்குமே இந்த வடகிழக்கு முக்கியமான ஒன்றுங்க. வடகிழக்கு சரியாக அமைஞ்சது அப்படின்னாவே நம்மளுடைய மூளை சரியாக இருக்குது, நம்ம செய்யக்கூடிய செயல் சரியான முறையில் வரக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க வடமேற்கு வருமானம், வாடிக்கையாளர்கள் இவங்க எல்லாருமே வந்து நம்ம வடக்கு நோக்கி தான் இருக்காங்க. நம்ம வடக்கு பக்கத்தில் வந்து ஒரு நல்ல காலி இடங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும். அந்த வெண்டிலேஷன் சரியான முறையில் இருக்கணும். அந்த இடத்துல வந்து நமக்கு இந்த ரெட்டின் பாத்ரூம் இது எல்லாமே வைக்கிறது சரியான முறையில் அமைக்கணும். அதே மாதிரி படிக்கட்டுகள் சரியான முறையில் அமைக்கணும். அந்த இடத்துல வந்து ஒரு பள்ளம் அதிகமான பள்ளமாகவோ அல்லது அதிகமான உயரமாகவோ இருந்துடக்கூடாது. இந்த எல்லா சூழ்நிலைகளுமே வந்து நம்ம கரெக்டான முறையில் அமைக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து மணியடி சாஸ்திர பிரகாரம் நம்ம வீட்டினுடைய கட்டமைப்பு வந்து நம்ம கட்டமைக்கிறது இல்லைங்க. நம்ம வந்து வாஸ்து சாஸ்திரப்படி வந்து எந்தெந்த இடத்துல என்ன தவறுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. மணியடி சாஸ்திரத்தில் வந்து பார்க்கும்போது அவங்க அடிக்கணக்காக மட்டும்தான் வந்து அவங்க போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம வந்து வாஸ்து சாஸ்திரப்படி நம்ம பார்க்கும்போது ஏன்னா நம்மளுடைய உடல்நிலை, மனநிலை, வருமானம், குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் வரக்கூடாது, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, தென்மேற்குக்கும் உயரம் கொஞ்சம் தாழ்வாகவும் தென்கிழக்கிற்கு கொஞ்சம் உயரம் அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கணும். அதே மாதிரி நமக்கு டிகிரி வைஸ் பார்க்கும்போது நம்மளுடைய 21 டிகிரி 22 டிகிரி வரைக்கும் வந்து இருக்குன்னா பிரச்சனை இல்லைங்க. அந்த டிகிரியை தாண்டி போகும்போது அதனுடைய மாற்றங்களும் நமக்கு நிறைய இழப்புகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை உருவாகும். அப்போது இந்த வந்து தொழில் அமைக்கிறோம். இப்போ நம்ம இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து யாருமே சிங்கிளாக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் எல்லாமே வந்து பார்ட்னர்ஷிப்பாக போட்டு தான் நிறைய பேர் வந்து தொழில் அமைச்சிட்டு இருக்காங்க. அந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே வந்து பிளவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு காலகட்டத்தில் வரைக்கும் வந்து அவங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு ஹோட்டல் கடை வைக்கிறாங்க. அந்த ஹோட்டல் கடையை வந்து அவங்க இருக்கிற வரைக்கும் வந்து அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடை வந்து சரியாக வருமானத்தை வந்து ஈட்ட முடியல. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் செலவாகுது அப்படின்னாக்க ஒரு 15,000 ரூபாய் வருமானம் வந்துச்சு அப்படின்னாக்க அவங்களுக்கு வந்து ஒரு 5,000 ரூபாய் லாபங்கள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு சம்பளமெல்லாம் கொடுத்தது போக ஏதோ கொஞ்சம் நிறுத்த முடியும். அப்போ இந்த 10,000 நமக்கு வந்து ஒரு நாளைக்கு தினசரி செலவுகள் இருக்குது அப்படின்னாக்க அன்னைக்கு வருமானம் 5,000 ரூபா வருது அப்படின்னாக்க அப்போ நமக்கு வந்து ஹோட்டல் கடை வந்து மைனஸாக போகுது அப்படின்னாக்க நமக்கு வந்து ஒரு 6 மாதம் அப்படி போகும்போது ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு மனசில் வந்து ஒரு சஞ்சலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள். நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டும் அந்த கடையை வந்து நம்மளால் சரியான முறையில் நடத்த முடியல அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே வந்து அந்த ஆதங்கங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். அப்போது அந்த கடையை வந்து மூடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ ஏற்படுத்தி கொடுக்கும்போது நமக்கு அதிலிருந்து அந்த சரிவிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாத சூழ்நிலைகள். அடுத்து என்ன செய்யலாம், என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, என்ன தொழிலை பண்ணுறது அப்படின்னு எல்லாருமே இன்னைக்கு குழம்பி போய் தான் நின்றுட்டு இருக்காங்க. நமது வீட்டினுடைய கட்டமைப்பை சரியாக அமைக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளுடைய தொழில் கூடத்தை வந்து சரியான முறையில் அமைக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு திருமணம் செஞ்சுருக்கோம் அப்படின்னாக்க அந்த வரக்கூடிய பெண் அந்த வீட்டில் வந்து முதல் குழந்தையா இரண்டாவது குழந்தையா இதை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். 1, 2, 3, 4 அது எத்தனையா இருந்தாலுமே நான் சரியான முறையில் பார்க்கணும். அதில் வந்து முதல் குழந்தையா இருந்தாங்க அப்படின்னாக்க அவங்க வீட்டினுடைய கட்டமைப்பை சரியாக கண்டிப்பாக அதை அமைச்சே ஆகணுங்க. ஏன்னா அவங்களுடைய கர்மாவும் உங்களை தாக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்கும். அப்போ இந்த வீட்டினுடைய கட்டமைப்பு இவ்வளோ இருக்குது, இதை வந்து சரியாக, ஏன்னா அதில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன பொருட்கள் கூட இருந்தும் நம்ம அதை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். அந்த சூழ்நிலைகளை வந்து நம்ம மாற்றி அமைச்சிட்டோம்னாவே உங்களுடைய வாழ்க்கையில வந்து கண்டிப்பாக இந்த பண வரவு உங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துரும். அதாவது இன்னைக்கு வந்து ஒரு 10,000 ரூபா இந்த மாதம் உங்களால் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னாக்க உங்கள் வீட்டினுடைய கட்டமைப்பை நமது விஸ்வகர்ம வாஸ்து முறைப்படி நீங்கள் சரியாக மாற்றி அமைச்சிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஒரு 50,000மோ 1 லட்சமோ வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக மாற்றம் ஆகிவிடும். வாருங்கள் இந்த விஸ்வகர்ம வாஸ்து முறைக்கு. நன்றி.